மகரிஷி தான் அவங்களோட தேர்ட் மேன்.
மகரிஷி எங்க நாட்டோட பெருமை. உலக அமைதியை அவரை தவிர எளிமையா யாராலையும் சொல்ல முடியாது.
உலகத்திலேயே அமைதி இல்லைன்னா தனி மனித அமைதி மட்டும் எப்படி இருக்கும்? United Nation is superior for all nations. இயற்கை நமக்கு ஆறாவது அறிவை கொடுத்தது வளர்ச்சிக்காக மட்டும்தான். மனுஷன்தான் தன்னோட இனத்தை தானே போர் மூலமா அழிக்கிறான். ஆயுத உற்பத்தி தடைப்படும் போது அவங்க பொருளாதாரமும் பாதிக்கப்படுது. உலகம் நமக்கு ஒண்ணுதான் இருக்கு. அடுத்த தலைமுறைக்கு போர் இல்லாத அமைதியான வாழ்க்கையை கொடுக்க வேண்டியது நம்ம எல்லாருடைய கடமை. அன்பும் இரக்கமும் மனுஷனுக்கு ஆடம்பரம் இல்லை, அடிப்படை தேவை. அதுக்காக என் உயிர் இருக்கிற வரைக்கும் போராடுவேன்.
எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமர. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய்.
மனிதன் தன் ஆதி கருமையத்தையே மாற்றி அமைக்க வேண்டிய தருணம். கருமையமே மனித குலத்தின் வரலாற்றை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி கொண்டது. கருமையத்தின் இறைநிலையை உணர்ந்த ஒருவர் மட்டுமே எதிர்வரும் எந்த சக்தியையும் எதிர்கொள்ளும் வல்லமை கொண்டவர். ஒவ்வொரு உயிரும் அதனது இறை நிலையை உணர்ந்து தெளியும் போது எந்த ஒரு சக்தியையும் தன்வசமாக்கிக் கொள்ளும் அறிவை பெறுகின்றனர்.